துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் 2025 ஜூன் மாதம் செவ்வாயின் சஞ்சார அமைப்பு காரணமாக, அதாவது செவ்வாய் கடகம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி சிம்மம் ராசிக்குள் நுழைவதன் காரணமாக 10ஆம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய 45 நாட்களுக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாறுதல்களை அதிர்ஷ்டங்களை ஆராய்ந்து பார்ப்போம்.
உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திற்குள் செவ்வாய் அமரக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்ப்பதை விட அதிக அளவில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கிறார். அதிக அளவிலான கடினமான சங்கடங்கள், நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள், காரிய தாமதங்கள், தடைகள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி நீங்கள் விரும்பிய நல்லபல அதிர்ஷ்டகரமான நிகழ்வுகள் நடந்தேறக்கூடிய தருணம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்கள் அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தனாதிபதியாகவும் குடும்பாதிபதியாகவும்
இருக்கின்ற மங்களக்காரகரான செவ்வாய் நீச்சம் நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய நிலையில் அபரிவிதமான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் வாரி வழங்கக்கூடிய செவ்வாய்க்கு அதிர்ஷ்டகரமான வலுவான பலமான இடங்களாக இருக்கக்கூடிய 3, 6, 10, 11 போன்ற இடங்களில் மிக முக்கியமான ஒரு இடமாக கருதப்படுகின்ற ராசிக்கு 11ஆம் இடத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பது நிச்சயமாகவே உங்களுக்கு பண வரவுகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்புதான் என்று கூறுவதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த செவ்வாய் பெயர்ச்சி தருணங்களில் உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த எல்லாவிதமான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு லாபகரமாக அமையும். இந்த தருணத்தில் நல்ல புதிய வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. இந்த தருணங்களில் நீங்கள் விரும்பிய ஆசைப்பட்ட நல்லபல நிகழ்வுகளும் தருணங்களும் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் நிறைந்து கிடைக்கும்.
உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பலம் சேர்க்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பும் அவருடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஞானகாரகரான கேதுவின் அமைப்பும் நிச்சயமாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களை உங்களுடைய வாழ்க்கையில் வாரி வழங்குகிறது. ஆகவே அதிக அளவிலான கடினமான சிரமங்கள், சிக்கல்கள், தாமதங்கள், தடைகள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறுவதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் உறுதி செய்கிறார். பல்வேறு விதங்களான தவறான பழக்கங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் நிறைந்து இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான விஷயங்களில் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பலமுள்ளதாக மாற்றி அமைக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. மங்களகாரகன் என்று போற்றப்படுகின்ற செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு தன்னுடைய களஸ்திர பார்வையால் ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அமைப்பாகும்.
புத்திஸ்தானமான ஐந்தாம் இடத்தை லாபத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பார்ப்பதால் உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். மனதில் துணிச்சல் தைரியம் உத்வேகம் வீரம் விவேகம் அதிகரிக்கும். எனவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளிலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே நிறைந்த காரிய வெற்றிகள் கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். குழந்தைகளின் எதிர்கால நலனுக்காக தற்போது நீங்கள் பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான திட்டங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தை செவ்வாய் லாபத்தில் அமர்ந்து கொண்டு பார்ப்பதால் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டங்களில் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த சிக்கல்கள் முழுவதுமாக விலகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் இனிமை நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு வகைகளில் உறவுகள் பலப்படக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் கண்டிப்பாகவே அமைகிறது.
இரத்தகாரகரான செவ்வாய் லாபத்தில் அமர்ந்து கொண்டு புத்திரஸ்தானமான ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் திருமணமாகி நீண்ட காலங்களாக குழந்தை இல்லாத பெண்மணிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் பஞ்சமஸ்தானத்தின் காரகத்துவங்கள் பலம் பெறுகிறது. அதாவது உங்களுடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். உடலில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் என்று சொல்லக்கூடிய இரத்த ஓட்டம் சீராகும். பெண்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மாதவிடாய் பிரச்சனைகள் சீராகும். இந்த தருணத்தில் உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் என அனைத்தும் சரியாகவும் சிறப்பாகவும் இருக்கும். மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள் நிறைந்தது என்று நினைத்து கொண்டிருந்த பல பணிகளை இந்த தருணத்தில் எளிய முறையில் செய்து முடிக்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் அவ்வாறான பிரச்சனைகளை நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களையும் செவ்வாய் அள்ளி கொடுக்கிறார். சகோதரகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாயால் இந்த தருணங்களில் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சண்டை சச்சரவுகளை உடைத்தெறிந்து நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒற்றுமை பலப்படும். துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் இந்த நேரத்தில் முழுவதுமாக நீங்கும். மனதில் நிம்மதி, சந்தோஷம், இனிமை, திருப்திக்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது.
மங்களகாரகன் என்று அழைக்கப்படுகின்ற செவ்வாய் அவ்வாறான விஷயங்களில் ஆதிக்கத்தை செலுத்துவதால் கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் அருமையாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. செவ்வாயை பூமிகாரகன் என்று அழைக்கப்படுவதால் இந்த தருணத்தில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி முதலீடுகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும்.
இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் இருக்கின்ற இடத்திலேயே இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த தீர்வுகளை காணக்கூடிய நல்லபல ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார்.
இந்த தருணங்களில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் எப்பேற்பட்ட கடினமான பணிகளை மேற்கொண்டாலும் உத்வேகமும் உற்சாகமும் துணிச்சலும் குறையாத விதத்தில் கனகச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான நல்லபல ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் உங்களுக்கு செவ்வாய் உருவாக்கிக் கொடுக்கிறார். தொழில் உத்தியோகம் வியாபாரம் போன்ற விஷயங்களில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சிகளுக்கான யோகங்களும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே நிறைந்து கிடைக்குமென்பதை செவ்வாய் தெளிவுபடுத்துகிறார். உங்களுக்கு களஸ்திரஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு ஐந்தாம் இடத்தை பார்த்து பலப்படுத்துவதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் இந்த தருணத்தில் பூர்த்தியாகும். உங்களுடைய எண்ணங்கள், கற்பனைகள், கனவுகள், ஆசைகள், அபிலாசைகள் என அனைத்தும் நிறைவேறும். 11ஆம் இடம் இரண்டாவது திருமணத்தையும் கலஸ்திரஸ்தானம் முதல் திருமணத்தையும் குறிக்கக்கூடியது என்பது மட்டுமல்லாமல் செவ்வாய் மங்களகாரகன் என்பதால் இந்த தருணத்தில் கணவனை இழந்த மனைவியை இழந்த விவாகரத்து ஆன துலாம் ராசிக்காரர்களுக்கு மறுமணம் நடப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடந்தேறும் என்பது மட்டுமில்லாமல் காதலித்துக் கொண்டிருக்கக்கூடிய காதலர்களுக்கு காதல் திருமணம் கைகூடி வரும். குடும்பத்திற்கு தேவையான பொருள்களை வாங்கி சந்தோஷப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டு. தோல்வியையே சந்தித்துக் கொண்டிருந்த இழுபறியாக இருந்து கொண்டிருந்த கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட மேலும் பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் முழுவதுமாகவே நீங்கும். இந்த நேரத்தில் கடினமான சிக்கல்கள் சிரமங்கள் பிரச்சனைகளை கூட கனகச்சிதமாக செம்மையாக சாதுரியமாக கையாளுவதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். செவ்வாயுடைய அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் எப்பேற்பட்ட கடினமான பிரச்சனைகளாக இருந்தாலும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் அதிரடியாகவும் அதிவிரைவாகவும் விவேகத்துடனும் வீரத்துடனும் அவ்வாறான பிரச்சனைகளை உடைத்தெறிந்து முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் நிறைந்து பெற முடியும். உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்திலும் சுப நிகழ்வுகளை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களாகவும் உருவாக்கிக் கொடுக்கிறார். அதிக அளவிலான சங்கடங்கள் நெருக்கடிகள் கஷ்டநஷ்டங்கள் நிச்சயமாகவே நீங்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி தருணம் அமைகிறது. தொழில் வியாபாரம் சார்ந்த பணிகளில் புதிய ஒப்பந்தங்கள் ஆர்டர்கள் கைகூடி வரும். உத்தியோகத்தில் நல்லபல முன்னேற்றங்கள் கிடைக்கும். விவசாயிகளுக்கு விவசாய பணிகளில் உங்களுடைய கடின உழைப்பிற்கு ஏற்ற வருமானங்களும் விளைச்சல்களும் நிறைந்து கிடைக்கும். அக்கம்பக்கத்தில் இருப்பவர்களிடம் நிலத்தகராறுகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். கலைத்துறை ரீதியான பணிகளில் பாராட்டுகளையும் விருதுகளையும் பெற முடியும். அரசியலில் மிக முக்கியமான நகர்வுகளை முன்னேற்றங்களை நிகழ்வுகளை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில்தான் செவ்வாயின் அமைப்பு அமைந்துள்ளது. அரசியல் ரீதியான விஷயங்களில் அதிரடியான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்கள் உண்டு.
துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்ட விரும்பிய நல்ல சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகள் நடந்தேறக்கூடிய நேரம் வந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது.
உங்களுடைய வாழ்க்கையின் தரம் உச்சநிலைக்குச் செல்லும் நேரம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை சந்திக்கின்ற சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் பூமிகாரகன் மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார்.
துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரனுக்கு சமகிரகமாக செவ்வாய் இருக்கிறார். எனவே துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சாதகமானவராக சகாயமானவராக செவ்வாய் இருக்கிறார். என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்கும் ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய்.
இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே அதிரடியான அபரிவிதமான மாறுதல்களையும் பணவரவுகளையும் உருவாக்கி கொடுக்கிறது. இதுவரையில் உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய
10ஆம் இடத்தில் நீச்ச நிலையில் வலுவிழந்த நிலையில் பயணித்துக் கொண்டிருந்த செவ்வாய் தற்போது நீச்சம் நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் உங்களுடைய ராசிக்கு நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாக கருதக்கூடிய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 11ஆம் இடத்திற்குள் நுழைந்து செவ்வாய் பயணிப்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது.
விளையாட்டுத்துறையில் பெயர் பெற வேண்டுமென்றால் செவ்வாய் உங்களுடைய ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் பலமாக இருக்க வேண்டும். செவ்வாய் இரத்தகாரகன் என்பதால் மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சை பிரிவில் அதிக அளவில் யோகங்களையும் பெயர் புகழ் கௌரவங்களையும் பெற வேண்டுமென்றால் உங்களுடைய ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் செவ்வாய் வலுவாக இருக்க வேண்டும். பொறியியல் வல்லுநர்களாக நீங்கள் இருக்க வேண்டுமென்றாலும் உங்களுக்கு செவ்வாயின் அனுக்கிரகங்கள் அதிகம் இருக்க வேண்டும் என்பது மட்டுமில்லாமல் எலக்ட்ரிகல் எலக்ட்ரானிக்ஸ் போன்ற துறைகளில் பிரகாசமாக இருக்க வேண்டுமென்றால் செவ்வாயின் பலம் தேவை. செவ்வாய் இரத்தகாரகன் என்பதால் மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சை பிரிவில் அதிக அளவில் யோகங்களையும் பெயர் புகழ் கௌரவங்களையும் பெற வேண்டுமென்றால் உங்களுடைய ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் செவ்வாய் வலுவாக இருக்க வேண்டும். நீங்கள் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவியில் இருக்க வேண்டுமென்றால் உங்களுக்கு செவ்வாயின் அனுக்கிரகம் இருந்தால் மட்டுமே சாத்தியமாகும்.
இளைய சகோதரர்கள் சார்ந்த விஷயங்களுக்கும் செவ்வாய்தான் காரணகர்த்தா. காலி இடங்களை வாங்கவிற்க அதாவது ரியல் எஸ்டேட் தொழிலில் ஜொலிக்கக்கூடியவர்களுக்கு செவ்வாயின் அனுக்கிரகம் அதிகமிருக்க வேண்டும்.
நீதித்துறை நிதித்துறை போன்றவற்றில் உயர் பதவியில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு செவ்வாய் பலமாக இருப்பார். உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருந்தால்தான் இராணுவம் போலீஸ் தீயணைப்புத்துறை போன்ற சீருடை சார்ந்த துறைகளில் பெயர் பெற முடியும். செவ்வாய் பூமிகாரகன் மங்களகாரகன் உத்வேககாரகன் சகோதரகாரகன் நவக்கிரகங்களின் தளபதி நவக்கிரகங்களின் சேனாதிபதி என பல்வேறு விதங்களில் தன்னுடைய ஆளுமையும் அதிகாரத்தையும் செலுத்துகிறார். இந்த தருணங்களை மேலும் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள முருகப்பெருமானை வழிபடுங்கள்.